டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீட்டு பிளான் பார்க்கலாங்க. பிளாட்டோடைய ஏரியா வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் சத சதுர அடிங்க. இருபத்தஞ்சு அடிக்கு நாற்பத்தஞ்சு அடி பிளாட்டு. மொத்தம் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி சதுர அடி பிளிந்த் ஏரியா. அதுக்கு பார்க்கலாங்க. இது வந்து இந்த இது வந்து இருபத்தி அஞ்சு அடிங்க இந்த பக்கம். இது வந்து நாற்பத்தஞ்சு அடி. இப்போ இதுதாங்க கேட்டு. இது வந்து போர்ட்டிகோ கார் பார்க்கிங். இங்கே கேட்டு இப்படி உள்ள போனோன்னா பா கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து நம்மளுக்கு வந்து பத்து அடிக்கு ஒம்பது அங்குலம், அதுக்கு வந்து பன்னெண்டு அடி ஒம்பது அங்குலம் இந்த இடம் கிடைக்குதுங்க கார் பார்க்கிங்க்கு. அப்படியே உள்ளே போனாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹாலு. ஹாலு வந்து பன்னெண்டு பன்னெண்டு அடிக்கு பதினாலு அடி ஒம்பது அங்குலம் ஹால். அப்படியே ரைட்டில் போனால் கிச்சனுங்க. கிச்சன் வந்து எட்டு அடிக்கு பன்னெண்டு அடி கிச்சன். இங்கேருந்து இப்படி உள்ளே வந்தோம்னா இது பெட்ரூம்ங்க. இது ஒரு பெட்ரூம். பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி ஒம்பது அங்குலம் இந்த பெட்ரூம். இப்படி நேராக வந்தோம்னா இப்படி நேராக போனோம்னா இது வந்து காமன் டாய்லெட்டுங்க. பாத் அண்ட் டாய்லெட். இது காமன் அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி பா காமன் டாய்லெட். அப்படியே நேராக உள்ளே போனாங்க ஒரு பெட்ரூமுங்க. பதினோரு அடிக்கு பன்னெண்டே கால் அடி இந்த பெட்ரூம். இங்கே கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் இருக்குங்க இந்த இடத்துல. இந்த இப்படி ரைட்டில் திரும்பினோம்னா இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பதினொன்னே கால் பதினொன்னே முக்கால் அடிக்கு பதினெட்டு அடி. இது பதினெட்டு அடி, இது பதினொன்னே முக்கால் அடி. இந்த இடம் வந்து இதில் இந்த பாத்ரூம் வரைக்கும் பதிமூணு அடி ஒன்றரை அங்குலம். எல்லாம் மார்க் பண்ணியிருக்குங்க கரெக்டாக. எல்லாம் கம்ப்ளீட்டாக எத்தனை அடி எத்தனை அங்குலம் இங்கே இங்கேருந்து இது வரைக்கும் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கு. இந்த அட்டாச்சு பாத்ரூம் வந்து ஆறு அடிக்கு நாலரை அடி. இந்த இடத்துல ஆறு அடிக்கு நாலு அடி அட்டாச்சு பாத்ரூம் இந்த பெட்ரூம் மாத்திரம். இது இது இந்த பெட்ரூம்க்கெல்லாம் இந்த காமன் பாத்ரூம் தான். இந்த பெட்ரூமில் உள்ள வந்து ட்ரெஸ்ஸிங் கொஞ்சம் இடம் அங்கே இருக்குதுங்க. அஞ்சு அடிக்கு நாலு அங்குலம் வருங்க அகலத்தில். கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் இடம் இருக்குது. இதுதாங்க இந்த மூணு பெட்ரூம், ஒரு போர்ட்டிகோ, ஒன்று அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம். அது வரைக்கும் இந்த பிளானுங்க. ஓகேங்க. அதாவது இப்போ ஜன்னலில் ஜன்னல் எப்பவும் போல் ஜன்னலை பொறுத்த வரைக்கும் நம்ம இஷ்டத்து பிரகாரம் ஜன்னல் வச்சுக்கலாம். இந்த இடத்துல வச்சுக்கலாம், ஜன்னல் வச்சுக்கலாம். இந்த ரெட்டாக மார்க் பண்ணியிருக்கிறது தான் நைன் இன்ச்சஸ் வால். க்ரீனாக மார்க் பண்ணியிருக்கிறது தான் four inches four inch four and half inches wall. நாலு ரங்கலம் சார் எல்லாமே. போர்ட்டிகோவை பொறுத்த வரைக்குங்க it's a covered car parking. கம்ப்ளீட்டாக கவர்டு கார் பார்க் கார் பார்க்கிங். இங்கேருந்து ஒரு பீம் ஒன்று இந்த ரெண்டு சைட்லேருந்து பீம் வருதுங்க. இந்த பக்கம் ஒரு பீம், இந்த பக்கம் ஒரு பீம், மத்தியில் பில்லரில் அட்டாச் ஆகிடுது. ஸோ ரூஃப் ஸ்லாப் அங்கே போட்டுருவோம் நம்ம. So thank you very much friends, thank you for வாட்சிங்.